Praise the Lord. பிரியமானவர்களே, யோவான் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாமும் இப்படி ஒரு அறிக்கையை செய்ய வேண்டும். உலகத்தின் அதிபதி என்றால் யார்? பிசாசானவன். பிசாசானவனுடைய காரியங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. இந்த உலகத்தின் பாவங்கள் நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் நம்மால் அந்த பரலோக ராஜ்யத்தில் போய் சேர முடியாது. ராகேல் என்ன பண்ணா, லாபானுடைய சுரூபங்களை எடுத்து ஒளித்து வைத்து கொண்டாள். ஆனபடியினால் அவள் போய் சேர வேண்டிய இடத்தில் சேர முடியாமல் வழியிலேயே மரித்து போய்விட்டாள். அப்படி ஒரு தேவனுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. ஆனபடியினால் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த பரலோக ராஜ்யத்தில் போய் சேர முடியும். ஆனபடியினால் தேவ பிள்ளைகளே, உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்குள் காணப்படுகிறதான பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். அப்பொழுது நீங்க வாழ்வடைவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை அந்த பரலோக ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.